அப்படிலாம் ஒரு விதி இல்லை. ஏதாவது ஒரு கட்சியோட கூட்டணி வச்சு தான் வர முடியுங்கிறத ஒரு புது விதியை நீங்கள் உருவாக்காதீங்க. உயர்ந்த கொள்கை, உயர்ந்த நோக்கம், அதுதான் இங்கே தேவைப்படுது. ஒரு தலைவன் என்பவன் முதல்ல தன் மண்ணை, தன் மக்களை முழுமையாக நேசிக்கணும், நம்பணும். நாங்கள் என் மக்களை முழுமையாக நம்புகிறோம், முழுமையாக நேசிக்கிறோம். காரணம், நாங்கள் எங்கள் மக்களிடமிருந்து மக்களுக்காகவே வந்தவர்கள். என் மக்கள் மகத்தானவர்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. இல்லைன்னா இங்கே பாருங்கள், உலக வரலாற்றில் ஒரு அரசியல் இயக்கம் 1.1 வாங்கி 4.5 லட்சம் வாக்குகளை வாங்கின ஒரு கட்சி அதோட முடிஞ்சிருக்கும். இல்லைன்னா துவண்டு போய் அழிஞ்சு போயிருக்கும், இல்லை வேறு கட்சியோட போய் சேர்ந்துருக்கும், கூட்டணி வச்சிருக்கும். ஆனால் தொடர்ச்சியாக 4 பெரிய தேர்தல்களை தோற்றும் கூட, பெரிய அளவு வெற்றியை தொடாத போதும் கூட, தொடர்ந்து பல இடைத்தேர்தல், பல உள்ளாட்சி தேர்தல், அதில் நின்று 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 மக்கள் வந்து எங்கள் மேலே நம்பிக்கை வச்சு 36 லட்சம் வாக்குகளை கொடுத்து, நீங்கள் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில் தனித்து போகிற நின்று அங்கீகாரம் பெற்ற கட்சின்னா நாங்கள். எங்களுக்கு முன்னாடி ஐயா விஜயகாந்த் இருக்கார். அவர்னா அவர் புகழ்பெற்ற ஒரு திரைக்கலைஞராக இருந்தார். அவர் எளிய பிள்ளைகள் நாங்கள் வந்து இவ்வளோ தூரம் வந்திருக்கோம்னா கூட்டணி வச்சு இல்லை, புரியுதுன்னு நினைக்கிறேன். 36 வந்து 76ஆகவும் 1 கோடியை 26ஆகவும் ஆக்குறதுக்கு வந்து ரொம்ப நாள் ஆயிடுது. மக்களை மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், தேர்தல் அரசியல், கட்சி அரசியல் செய்பவர்கள் தான் கட்சிகளை, கட்சிகளின் தலைமைகளை, கட்சி அலுவலகங்களை தேடி போவார். நாங்கள் முழுக்க முழுக்க மக்கள் அரசியல் செய்கிறோம். அதனால் எங்கள் மக்களை தேடித்தான் போவோம், மக்களுக்காக தான் நிற்போம். அதனால் திரும்ப திரும்ப அதே கேள்வி அதே பதில், அது சலிச்சிரும். அதை விட்டுருங்க, அதை விட்டுருங்க. நாங்கள் சுதந்திரத்திற்காக நிற்கிறவர்கள், என் மண் மக்களின் சுதந்திரமான உரிமை பெற்ற வாழ்க்கைக்காக நிற்கிறோம்னு நினைக்கிறோம். அதனால் சுதந்திரமாக தான் நிற்போம். நீங்கள் ஒரு கேள்வி உங்கள்கிட்ட, நேற்றுக்கு ஊடக சந்திப்பு, அதுக்கு முதல்ல சந்திப்பு, அதுக்கு முத நாள் சந்திப்பு, அதுக்கு முத நாள் சந்திப்பு, இப்படி இந்தியாவில் ஏதாவது ஒரு அரசியல் கட்சி தலைவர் அல்லது தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக அவங்கள சந்தித்து சந்தித்து பேசுகிற யாரையாவது சொல்லுங்கள். ஏன்னா பேச முடியாது. ஏன்னா கூட்டணிங்கும் போது தன்னுரிமை போயிடுது. பேசிக்கலாம், தன்னாட்சி தன்னாட்சி என்னங்கம்மா கூட்டாட்சி, இதெல்லாம் பேசிக்கலாம். தனித்துவத்தோடு நிற்கிறோம் நாங்கள். தனிச்சு நிற்கிறோங்கிற சொல்லை தவிர்க்கணும். மக்களுக்காக மக்களோடு சேர்ந்து நிற்கிறோம்.
இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டதும் தொடர்ந்து தனிச்சு போட்டிட்டு வந்தீங்க. இப்போ 2026 தேர்தல் நோக்கி பயணிச்சிட்டீங்க. என்ன மாதிரி புது அணுகுமுறை இந்த தேர்தல் நீங்க கொண்டு வருவீங்க? எந்த இடத்துல அதிக அளவு வாக்கு வெற்றி பெற நீங்க
போர் முறையை மாற்றுவது தான். போர் முறையை மாற்றுவது. எங்களுடைய பலம் பலகீனம் எதுன்னு எங்களுக்கு தெரிய வந்துட்ட பிறகு சண்டை போடுற முறையை, போர் முறையை வகுத்து மாற்றிக்கிற வேண்டியதுதான்.
என்ன என்ன முறை?
எங்கள்கிட்ட பணம் இல்லை, ஊடகங்கள் ஆதரவு இல்லை. இப்போ பேசுகிறீங்க, இப்போ என்கிட்ட தேர்தல் நேரத்தில் என்னை எடுத்து கூட போட மாட்டீங்க, என் கட்சி போட்டியிடுதுன்னு கூட சொல்ல மாட்டீங்க, மற்றும் பலர்லேயே வைப்பீங்க, மற்றும் பலர் மற்றவை அப்படின்னு. அது தெரிஞ்சிருச்சு. அதனால எங்களுக்கு நாங்களே ஊடகமாக மாறுவோம். பணம் இல்லை, வாக்கு கொடுத்து வாக்குக்கு காசு கொடுத்து நாங்கள் இவ்வளோ வாக்கை பெற்றதில்லை. அது எங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை தந்திருக்கு. அதில் இன்னும் ஒரு 4-5 மாதம் தானே பொறுத்திருந்து பாருங்கள் என் ஆட்டம் எப்படி இருக்குன்னு. நான் திரும்ப சொல்கிறது தான், சிவன் ஆட்டத்தை பார்த்துருப்பீங்க, சீமான் ஆட்டத்தை பார்ப்பீங்க. இந்த தேர்தலில் வேறு மாதிரி விதி வியூகங்களை வகுத்து, அந்த நுட்பங்களை வகுத்து ஒரு இந்த பூமியின் சொர்க்கமாக இந்த என் நாட்டை, என் தாய் நிலத்தை மாற்றுவேன். உலகத்தின் தலை சிறந்த நாடாக அதை சொல்லும்போது நீங்கள் நம்ப மாட்டேங்கிறீங்க. நான் காட்டுவேன் எப்படி எங்கள் ஆட்சியில் எப்படி இருக்கும் அப்படின்னு காட்டுவேன். அதுக்கு அது அது வந்து அவர் சொல்கிறது சரியாக தானே இருக்குது அப்படின்னு உங்களுக்கு நம்பிக்கை வரும். அப்போ எங்களை ஆதரிப்பீங்க. அதுவரை கொஞ்சம் பொறுத்துருங்க. எல்லாத்தையும் சொல்ல முடியாது. ஏன்னா நான் ஒன்று சொன்னால் நீங்கள் அதை செஞ்சுக்கிட்டே வாரீங்க, நீங்களாக செஞ்ச மாதிரி. முத முத இந்த மண்ணில் அன்பு சோலைங்கிற ஒன்று முத முதலாக இங்கே உருவாக்குனது எங்கள் இனத்திலே எங்கள் தலைவர் தான். போரில் பிள்ளைகளையெல்லாம் வீரச்சாவை தழுவ கொடுத்த பெற்றோர்களை பாதுகாக்க அன்பு சோலை என்ற ஒன்றை நிறுவியது எங்கள் தலைவர் தான். அதுக்கு பிறகு இந்த மண்ணில் அவர் பிள்ளை நான் தான் வந்து நாங்கள் ஆட்சிக்கு வரும்போது பெற்றோர்களால் கைவிடப்பட்ட பிள்ளைகளால் கைவிடப்பட்ட பெற்றோர்களை பாதுகாக்க அன்பு சோலை என்ற ஒன்றை நிறுவோம்னு சொன்னோம். திருப்பி இப்போ நிதிநிலை அறிக்கையில் அன்பு சோலைங்கிறீங்க. இவ்வளோ காலமாக நீங்கள் இதெல்லாம் என்ன பண்ணீங்க? திடீர்னு தமிழில் அரசாணைம்பீங்க, திடீர் திடீர்னு சொல்லுவீங்க. அதெல்லாம் நீங்களாக யோசிச்சு சொன்ன மாதிரி சொல்லுவீங்க. அதனால் கொஞ்சம் காத்திருக்கணும்.
இப்போ நீட்டு, இந்தி திணிப்பு அப்படின்னு சொல்லிட்டு மக்களை திசை திருப்புற மாதிரி ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கா? இல்ல திமுக வந்து ஆட்சியில இருக்கு அப்படின்னு மக்களை ஏமாற்றுறதுக்காக இது பண்றாங்க?
உங்களுக்கே தெரியுது, தெரிஞ்சுக்கிட்டே என்னம்மா தெரிஞ்சுக்கிட்டே ஒரு கேள்வியை கேட்குறீங்க.
இல்ல, நீங்க சொல்ற மாதிரி.
இல்லை இல்லை, நீட்டு அப்படிங்கிறத முதல்ல நம்ம மக்களை வந்து நீட்டு அந்த அந்த முறையை கொண்டு வந்ததே காங்கிரஸ் திமுக கட்சி ஆட்சிகள் தான். உங்கள் காங்கிரஸும் அது கூட இருந்த திமுக தான். ஒரு திட்டத்தை கொண்டு வரும்போது இதனுடைய நன்மை தீமை என்னங்கிறத தீர விவாதித்து ஆயணும், அது புரிஞ்சுக்கணும். இப்போ இது கீழ்த்தட்டில் இருக்கிற உழைக்கும் அடித்தட்டு மக்கள், ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட நீண்ட காலமாக கல்வி மறுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து மேலே வர்ற பிள்ளைகளுக்கு மருத்துவ கல்வி என்பது ஒரு பெரிய கனவாய் போயிடும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இப்போ நான் ஒரு கேள்வியை கேட்குறேன், நீட்டு அந்த தேர்வு முறையில் வந்து சிறந்த மாணவர்களை, மருத்துவ மாணவர்களை தேர்வு செய்கிறதுன்னு இருக்கு. ஒரே கேள்வி, இந்த நீட்டு தேர்வை நடத்துகிற நிறுவனம் எது? புரோமெட்ரிக்குங்கிற அமெரிக்க தனியார் நிறுவனம். இந்திய நாட்டில் சிறந்த மருத்துவ மாணவர்களை தேர்வு செய்து தருவதற்கு அமெரிக்காவில் இருக்க தனியார் நிறுவனத்துக்கான நேர்த்தி கடன் எந்த கோயிலில்? வேளாங்கண்ணிலையா, இல்லை நாகூர் தர்கா இல்லையா, இல்லை எங்கூர் மாரியம்மன் கோயிலையா? அவனுக்கு தேவை என்ன? ஒரு மாணவனுக்கான தேர்வு கூட நடத்துறதுக்கு உனக்கு தகுதி இல்லை. ஆனால் நீனும் வருஷத்துக்கு ஒரு தடவை தேர்தல் நடத்தி எங்களை நல்ல தலைவனை தேர்வு செய்கிறோங்கிற. ஒரு மருத்துவ மாணவனே தேர்வு செய்ய முடியாத நீங்கள் நாட்டுக்கான நல்ல தலைவனை எப்படி தேர்வு செய்வீங்க? நீட்டு, நான் நீட்டில் இருக்கிற முறைகளை பாருங்கள். நான் 12ஆம் வகுப்பில் +2ங்கிற 12ஆம் வகுப்பில் 1200க்கு 1199 வாங்கிட்டேன். ஆனால் நான் மருத்துவக் கல்வி படிக்கிறதுக்கு தகுதியற்றவனாக இருக்கேன். நீட்டு எழுதுகிறோம், அதில் நான் தோற்றுவேன். ஒருத்தன் 750 800 மதிப்பெண் வாங்கியிருக்கான் +2ல், அந்த 12ஆம் வகுப்பில். அவன் நீட்டில் தேர்ச்சி பெற்றுறான். அவன் மருத்துவம் படிக்கிறதுக்கு தகுதியானவன் ஆயிடுறான். அப்போ நான் மருத்துவம் படிக்க தகுதி இல்லாதவனா இந்த +1 +2 அதை தூக்கிருங்கன்றேன். நேரடியாக நீட்டுக்கான சிலபஸை கொடுத்துருன்றேன். எதுக்கு போய் நீ இந்த கல்வியை இந்த இது தேவையில்லாமல் இருக்குது, 2 வருஷம் எனக்கு வீணடிக்கிறீங்க, அதை எடுத்துருங்கன்றேன். இந்த நீட்டு சிலபஸ் ஒன்று இருக்குல்ல, அதை தூக்கி இதில் வச்சிரு, பாடமுறையை வச்சிருன்றேன். ஏதாவது ஒன்று உருப்படியாக இருக்கா? நீட்டில் நான் தேர்ச்சி பெற்று வந்துட்டேன், எனக்கு பாடம் நடத்த போகிற பேராசிரியர் யாருன்னு கேட்டால் பதில் வச்சிருக்கியா? பழைய மருத்துவர்கள் தான், பழைய மருத்துவ பேராசிரியர் பெருமக்கள் தான். இந்த நீட்டில் தேர்வு எழுதி வந்துட்டேன், இந்த மருத்துவ கல்லூரி கல்வி படிக்க போகிறல்ல, அந்த பாடத்திட்டம் புதுசா இல்லை, அதே பாடம்தான். அப்போது அதே பேராசிரியர், அதே பாடமுறை, அப்புறம் சிறந்த மருத்துவரை எப்படி உருவாக்குவ? ஏய், இதெல்லாம் உனக்கா நான் நகைச்சுவை இல்லையா? எங்களை மருத்துவம் படிக்க வச்சிடக்கூடாது. அதை தவிர அது எதை சாதிக்குது? வட இந்தியாவில் தென் மாநிலங்கள்லேயே எங்கேயாவது எங்கள் பிள்ளைகளைப் போல உயிரை மாய்த்து கொண்டு செத்தது எங்கேயாவது இருக்கா? எந்த மாநிலத்திலேயாவது தலைமுடியை விரிச்சு விடு, துப்பட்டா வெளியிலடு, உள்ளாடையை கலட்டு, இந்த முழுக்கையை போட்டிருந்த சுடிதார் அதை வெட்டு, இந்த கொடுமை எந்த மாநிலத்தில் நடக்குது? எந்த மாநிலத்தில் செய்தி? இத்தனை மாநிலத்தில் இருக்குது. என் மாநிலத்தில் தான் என் பிள்ளைகள் சாகுது. ஏன்? அவன் பார்த்தடிக்க அனுமதிக்க விடுறான். என் பிள்ளைய நீ உள்ளாடை கலட்டிட்டு ஒரு புள்ள அனுப்புற பொம்பளை பிள்ளைய, அது அந்த வருத்தத்தில் உட்கார்ந்துருக்குமா? மனசுல இருந்து பாடத்தை எடுத்து தேர்வில் எழுதுமா? இதெல்லாம் இந்த கொடுமை. நீங்கள் வேணால் உங்களுக்கு உங்கள் அலைபேசி என்ன தாங்க, நான் காணொலியில் அனுப்புகிறேன். வட இந்தியாவில் அந்த மேலால சூப்பர்வைசர், தேர்தல் சூப்பர்வைசர் அங்கே நிற்கிறாரு. அவன் நோட்டை புத்தகத்தை பிரித்து வச்சு எழுதுறானா இல்லையா? 700 பேர் எழுதின தேர்வில் 800 பேர் தேர்ச்சி பெற்று வர்றானே எப்படி? நீட்டில் தேர்ச்சி பெற்று வந்த மாணவனுக்கு ஒருத்தர் கேள்வி கேட்குறாரு, இதை தேர்ச்சி பெற்றுட்டியே, இதுக்கு பதில் இதுன்னு தெரியல. அப்போ அவனுக்கு அது வசதியாக இருக்குது.
எத்தனை கல்லூரி இருக்குது எங்களுக்கு? 24க்கு மேற்பட்ட கல்லூரி இருக்குது. எங்கள் மக்களின் காசு, எங்கள் ஆத்தாளப்பன் காசுல எங்களுக்கான மருத்துவ வசதிக்காக கட்டமைக்கப்பட்ட மருத்துவ கட்டமைப்பு. அதில் நாங்கள் ஒரு 400 பேர் படிக்கிற கல்லூரியில் தமிழர்கள் 4 பேர் படித்தா பெருசு. அந்த மருத்துவ மற்ற இடங்களெல்லாம் எவன் நிரப்புறான்? மற்ற மாநிலத்துக்காரன். ஏன்? எனக்கு வாய்ப்பு இல்லை. இவ்வளவு பின்னடைவு இருக்குதுன்னு தெரிஞ்சு நீ எப்படி அந்த நீட்டை கொண்டு வந்தீங்க காங்கிரஸும் திமுகவும் சேர்ந்து?
இப்போ அதை பேசுறதுக்கான காரணம் அதை சொல்லி
நீங்கள் தம்பி, நீங்கள் கொலை பண்ணிவிட்டிய. நான் எங்கள் அப்பாவை கொன்னுட்டீங்கன்னு அழுகுனேன், கொன்னா நீனும் கூட உட்காந்து அழுதுகிட்டு இருக்கா? இதெல்லாம் சேட்டை தானே. நீ ஒப்பு கழுகுறியா உளமாற அழுகிறியா? எங்கள் அப்பா செத்துட்டாருன்னு அழுதுகிட்டு இருக்க, நீ கொலை பண்ண நீனும் கூட உட்காந்து ஆமா செத்துட்டாருன்னு அழுதுகிட்டு இருக்க, நாடகம் போட்டுக்கிட்டு இருக்க. கச்சத்தீவில் இதே தான், கொடுக்கும்போது உட்கார்ந்து இருந்துட்டு இப்போ மீட்க தீர்மானம், நீட்டு கொண்டு வரும்போது பேசாமல் இருந்துட்டு இப்போ மீட்க தீர்மானம். எல்லாமே நீங்கள் காவிரி நதிநீர் உரிமை பறிக்கப்பட்ட போது யார் ஆட்சியில் இருந்தது? 410 டிஎம்சி 450 டிஎம்சி வந்துக்கிட்டு இருந்த மாநிலத்துக்கு தண்ணீருக்கு கையேந்திர நிலைமை கொண்டு வந்து விட்டது யாரு? இதே காங்கிரஸ் அம்மையார் இந்திரா காந்தி ஆட்சி, இதே ஐயா கருணாநிதி ஆட்சி. போட்ட வழக்க அம்மையார் இந்திரா காந்தி அழுத்தத்தில் திரும்ப பெற்ற பெருமகன் நம்ம ஐயா தான். ஏன்னா ஆட்சியை கலைச்சி விட்டுருவாங்க 356 பயன்படுத்தின்னு பயந்துக்கிட்டு நீங்கள் திரும்ப பெற்றீங்க, அது பிரச்சனையாயிடுச்சு. இப்போ ஒவ்வொரு பருவத்துக்கும் நாங்கள் 150 கூட 50 கூடுன்னு டிஎம்சி கையேந்த வேண்டியது இருக்குது. 950 மில்லிமீட்ரு 3000 4000 டிஎம்சி எனக்கு தண்ணி பெய்யுது. 4000 டிஎம்சி 1100 டிஎம்சி தான் பயன்பாட்டில் இருக்குது, மீதியெல்லாம் கடலில் கலக்கு. அந்த நீரை தேக்கி வைக்க துப்பு இல்லை இத்தனை ஆண்டுகளில் ஆட்சியில். சொல்லுங்க, 1100 கூட ஒரு 1000 டிஎம்சி தேக்கிறதுக்கு நீர் தேக்கத்தை உருவாக்க முடியல உன்னால. 5000 ஏக்கருக்கு ஏர்போர்ட் கட்ட போயிட்ட, 5000 ஏக்கரில் ஏரியை கட்டுறேன்னு சொல்லி என் மக்கள் இடத்த தரலைன்னா நாங்கள் பொறுப்பதுக்கு. எது முக்கியம்னு தெரியல, எது வளர்ச்சின்னு தெரியல. வயிறு நிறைய பசியை வச்சுக்கிட்டு நாட்டில் கோடிக்கணக்கான மக்களை வளர்ச்சி பற்றி பேசுகிற உனக்கு வெக்கமா இல்லை? ஏன்னா உனக்கு பசியாறிடுச்சு. இந்த நாட்டில் உலகம் முழுமைக்கு இருக்கிற மக்களுக்கு ரெண்டே பிரச்சனை. சரிபாதி மக்களுக்கு வயிறை நிறைக்கணும், சரிபாதி மக்களுக்கு வயிறை குறைக்கணும். இதான பிரச்சனை. வயிறு தான் பிரச்சனையாக இருக்குது. நீ எதை பற்றி கவலைப்பட்டிருக்க? நீ எங்களை பற்றி எதை பற்றி கவலைப்பட்டிருக்க? எங்களுக்கு உயிர் இருக்கா? இல்லை. எங்களுக்கு உணர்வு இருக்கா? இல்லை. எங்களுக்கு உரிமை இருக்கா? இல்லை. எங்களுக்கு என்ன இருக்கு? ஒரு ஓட்டு இருக்குது. அதை பற்றி நீங்கள் கவலைப்படுவ. அது நீங்களும் ஒரு ஓட்டு, நானும் ஒரு ஓட்டு, நீங்களும் ஒரு ஓட்டு. அதையும் வாங்குறதுக்கு 500 ரூபா நோட்டை நீட்டு, இவ்வளோதானே. உனக்கு எதை பற்றி கவலை இருந்திருக்குது? எல்லா நாடகங்கள் தேர்தல் வரும்போது இப்போ தானே நீங்கள் 2 தீர்மானத்தில் பார்த்துருக்கீங்க. தம்பி அண்ணனை பாருங்கள், 2 தானே பார்க்குறீங்க இப்போ 2. அண்ணா என்னென்ன நீட்டு இந்த இதெல்லாம் தெரியுங்க. இன்னும் 6 மாதம் இருக்குல்ல, இன்னும் 10-20 நாடகம் இருக்குது, ட்ராமாக்கள் இருக்குல்ல, அதெல்லாம் அரங்கேறும். அதெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு இருங்க. வேறு ஏதாவது கேள்வி?